நேத்து பிக் பாஸ்ல கமருதீன் தண்ணி பிடிக்காம விட்டதுதான் முதல் பஞ்சாயத்து. அது மட்டும் தான் நடந்துச்சான்னு கேட்டா இல்ல, இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்கு, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்ப பாருங்கடா, நான் உங்களை வச்சு விளையாட போறேன்னு பிக் பாஸ் ஒரு பக்கம் தண்ணிய போட்டு போட்டு ஆஃப் பண்ணி கமருதீனையும் சபரியையும் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணா, இன்னொரு பக்கம் நம்ம watermelon star காலங்காத்தால எழுந்து வந்து ஸ்விம்மிங் பூல்ல இருந்து தண்ணியை எடுத்துட்டு போறாரு. அதுக்கு கமருதீன் நீங்க யாரு கேட்டு தண்ணி எடுக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு நம்ம watermelon star கண்டுக்காம போயிட்டே இருந்தாரு. ஆனா கமருதீன் விடாம போய் நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க யாரு கேட்டு தண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, அதை கேட்ட கடுப்பான watermelon ஸ்டாரோ, இங்க பாரு கமருதீன், நீ என்ன ரொம்பவே பயங்கரமா பாடி ஷேமிங் பண்ணிட்ட, அதனால உன்னுடைய கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வழக்கம் போல திவாகருக்கு விஜய் பார்வதியும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்து கமருதீன் நீ பண்ணது தப்புன்னு சொல்லி பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிரியேட்டிவிட்டி டீமுக்கு ஒரு அவார்டே கொடுத்தாலும் பத்தாது, அப்படி ஒரு கேம் கொடுத்தாங்க. அது என்னன்னு பார்த்தா வாட்டர்மெலன் அகாடமியா. இந்த அகாடமியோட ஓனர் வந்து திவாகர் தானாம். திவாகர் இந்த வீட்ல இருக்க ஹவுஸ்மேட்ஸ்க்கெல்லாம் நடிப்பு சொல்லி தருவாராம். அதுல யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்களுக்கு திவாகர் நடிப்பு அரக்கன் அவார்டையும் கொடுப்பாராம். இது தாங்க போட்டி. இந்த போட்டியில முதல் ஆளா துஷார் தாங்க வந்தாரு. இவருக்கு திவாகர் கொடுத்த டைலாக் சுல்லான் சூடானா சுளுக்கெடுத்துருவேன், இந்த டைலாக் தான். இந்த டைலாக சுமாரா தான் பண்ணாரு நம்ம துஷார். அடுத்து வினோத் கிட்ட காதல் பட டைலாக கொடுக்க அவரு திவாகரை விட நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். நடந்த ஆக்டிங்லயே இதுதாங்க ஆக்ஷன் மோட். watermelon star வலுக்கட்டாயமா நீ என்ன மிதிச்சிட்டு பேசணும்னு சொல்ல பார்வதி விட்ட மிதியில தர்பூஷணி உடஞ்சிருச்சுன்னாங்க சொல்லணும். கடைசியா விக்ரம் கிட்ட ஜாக்சன் துரை டைலாக்க கொடுத்து பேச சொல்ல அதை அவரு பயங்கரமா பண்ணி நடிப்பு அரக்கன் அவார்டையும் வாங்கிட்டாரு. அடுத்த பஞ்சாயத்து தண்ணீர் பஞ்சாயத்து தாங்க. உங்களுக்கு தண்ணி போதுமானு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் கிட்ட கேட்க அதுக்கு எல்லாரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க. உங்களுக்காக ஒரு குறும்படம் போட்டு காட்டுறேன்னு பிக் பாஸ் கமருதீனுடைய கதையை முடிச்சிட்டாரு. மொத்த ஹவுஸ்மேட்ஸும் கமருதீன் மேல காண்டாக காப்பாத்த வந்தவர் தாங்க நம்ம சபரி. இவர் வந்து சண்டையை முடிக்க முயற்சி பண்ண அப்பன்னு பார்த்து வந்தவங்க தான் ஆதிரை. ஒரு வழியா கமருதீனுக்கும் ஆதிரைக்கும் சண்டை ஆரம்பிச்சு அடுக்கடுக்கா ஆதிரை குற்றச்சாட்டை வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனாலும் கமருதீன் பதில் சொல்லி சமாளிச்சிட்டாரு. கடைசியா ரெண்டு பேரும் சமாதானமும் ஆக்கிட்டாங்க. அடுத்த டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டை துவைக்கணுமா, அதுவும் அழுக்கு பேண்டாம். யார் இத ரொம்ப பளிச்சுன்னு துவைக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்த வாரத்தோட கேப்டன்னு சொல்லிட்டாங்க. சரி, இங்கேயாவது ஃபைட் இல்லாம கேம் நடக்கும்னு பார்த்தா இங்கேயும் பார்வதி வர்சஸ் கெமிங்கிற மாதிரி ஃபைட் முடிஞ்சிருச்சு. இதுல பாதிக்கப்பட்ட பார்வதி அழுது ஆர்ப்பாட்டமும் பண்ணிட்டாங்க. இது முடிஞ்ச உடனேவே கடந்து வந்த பாதி டாஸ்கும் ஆரம்பிச்சிருச்சு. இதுல பிரவீன், ஆதிரை, கலையரசன் 3 பேருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இவங்க கடந்து வந்த பாதைய ஒரு வழியா சொல்லி முடிச்ச பிறகு எஃப்ஜே வந்து நந்தினி மாதிரி நடிச்சு காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே நந்தினியும் இருடா என்னுடைய நடிப்பை நீ பாருன்னு அழையோ அழன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அழுகாட்சி சீனோட தான் பிக் பாஸ் நேத்தைய எபிசோட் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.